அத்தியாயம் 24. நெஞ்சினிலே நினைவு முகம், நிலவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம். ஆருயிர் என்று அழைத்தவளே, புது ஆசையாய் நெஞ்சில் விதைத்தவளே, நான் ஓருயிர் என்று தவிக்கையிலே நீ ஓடி மறைந்தது நீதி இல்லை. யாழினியின் பிஜி படிப்பும் வெங்கட் யாழினியின் காதலும் ஒன்று போல வளர்ந்தது. காலேஜ் நேரம் போக மற்ற நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்ப்பதும் அங்கேயே இருந்து கொண்டு தனக்கு வேண்டிய பாடக்குறிப்புகளையும் தயார் செய்து விடுவாள். வெங்கட் கிளம்பும் போது இருவரையும் வீடு வரை கொண்டு வந்து விட்டு விட்டு சென்று விடுவான். சண்டே என்றால் அவளை அழைத்து கொண்டு ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்றுவிட்டு காலையில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்துவிட்டு வீடு திரும்புவர். இரவு சில சமயங்களில் தூக்கம் வரவில்லை என்றால் அவளுடன் போனில் பேசுவது என்று வாழ்க்கை மிக ரம்யமாக இருவருக்கும் சென்றது. வெங்கட்டின் விருப்பங்கள் அதற்குள் தெளிவாய் யாழினி புரிந்து வைத்திருந்தாள். தன் குடும்பத்தின் மீதும் தன் மேலும் எத்தகைய அன்பு வைத்திருக்கிறான் என்பது அவன் ஒவ்வொரு செயலிலும் தெரியும். தன்னுடைய சம்பாத்தியத்தில் தனக்கென்று எந்த விதமான பெரிய ஆசையும் அவன் வைத்துக் கொள்ளவில்லை என்று அவள் தெரிந்து கொண்டாள். அவனுடைய லட்சியம் எல்லாம் எப்படியாவது தன் அக்காவுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்பதுதான். அதன் பிறகுதான் தங்கள் திருமணம் என்று தெளிவாய் சொல்லியிருந்தான். 4 மாதங்கள் கழித்து அந்த வாரம் தொடர்ந்து 3 நாட்கள் லீவு கிடைத்ததும் அவள் திருப்பரங்குன்றம் சென்று அண்ணனை பார்த்துவிட்டு வரலாம் என்று நினைத்து வெங்கட்டிடம், இன்று நைட் பஸ்ல நான் ஊருக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். அண்ணனை பார்த்து நாளாச்சு, அப்படியே அண்ணனிடம் நம்ம விஷயத்த சொல்லிவிடலாம்னு நினைக்கிறேன் என்றவளை, இப்பவே சொல்லணும் ஐயாள், உடனே உங்க அண்ணன் நம்ம கல்யாணம் பற்றி பேசினா என்ன செய்வது என்றாள். அப்படி கேட்காம நான் பாத்துக்கிறேன். ஆனா அண்ணனிடம் எந்த விஷயத்தையும் நான் இதுவரை மறைத்தது இல்ல, அதுவே எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குது என்று சொல்லிவிட்டாள். ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதே ஊருக்கு போக வேண்டிய பேக்குடன் வந்து விட்டாள். சுதா ஈவினிங் ஊருக்கு கிளம்பி விட்டாள். கோபாலும் ஊருக்கு சென்று விட்டான். அப்ப நீங்க மட்டும் இங்க ஏன் இருக்கீங்க என்றதற்கு, 3 நாள் ஊர்ல போய் சும்மா இருக்க முடியாது. மேலும் நிறைய டாக்டர்ஸ் லீவ், எனவே ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒரு டியூட்டி டாக்டர் இருக்கணும். அதான் நான் இருக்கேன்னு சீஃப் டாக்டர் கிட்ட சொல்லியிருக்கேன். டபுள் பேமெண்ட் உண்டு என்றான். நைட்டு 11 மணிக்கு மேல்தான் பஸ். அதுவும் பஸ் ஏற வேண்டிய இடம் அவன் வீட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு ஸ்டாப். டின்னர் முடித்ததும் டைம் பார்த்தவன் நேரே தன்னுடைய வீட்டிற்கு வண்டியை திருப்பினான். என்ன நீங்க பஸ் ஸ்டாப் போகாம வேற எங்கேயோ போறீங்க என்றவளின் கேள்விக்கு, என் ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு போகலாம், ஒரு ஆபரேஷன், அதனால ஒரே மெடிசன் வாசம் உடம்பு பூரா இருக்கு என்றவன் தன் வீட்டில் வண்டியை நிறுத்திவிட்டு, ஹே மாடியில தான் என்னுடைய வசந்த மாளிகை, வா யாழினி என்று கூறிவிட்டு ஒரே தாவலில் படியேறினான். பின்னாலேயே வந்த யாழினியிடம், 1 மினிட் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ ஹால்ல டிவி பார்த்துட்டு என்றவன் பாத்ரூமுக்குள் நுழைந்து விட்டான்.
அவள் அந்த வீட்டை சுற்றி பார்த்தாள். ஒரு பெட்ரூம், ஹால், அவ்வளவுதான். பெட்ரூமில் 2 பெட் இருந்தது. வீடு அத்தனை நீட்டாக இருந்தது. அவன் குளித்துவிட்டு ஒரு பெர்முடாஸும் கையில்லாத பனியனுமாக வெளியில் வந்து, யாழ், மொட்டை மாடி போகலாமா? சூப்பரா இருக்கும் என்றான். ஓகே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு சென்றாள். அவள் உள்ளே நுழைந்த சில நொடிகளில் கரண்ட் ஆஃப் ஆகிவிட்டது. உள்ளே இருந்து வெங்கட் என்று யாழினியின் குரல் கேட்கவும், பயப்படாத, நான் வெளியில தான் நிக்கிறேன் என்று கூறிக்கொண்டே கதவு பக்கம் அவன் வரவும் யாழினி கதவு திறந்து வெளியே வரவும் சரியாக இருக்கவே இருட்டில் ஒன்றும் தெரியாமல் வெங்கட்டின் மீது மோதினாள். மோதிய வேகத்தில் அவள் பின்னால் விழுந்து விடாமல் இருக்க அவளை பிடித்தவன், ஹே குடாக், நான் தான் இருக்கேனே, அப்புறம் என்ன பயம் என்றான். இல்ல, புது இடமா, அதான் பயமா இருந்தது என்றவளை தன் கைவளைவுக்குள் கொண்டு வந்தவன், இப்ப கரண்ட் வந்துடும், லைன் மாத்தி விடுவாங்க அவன் சொல்லி வாய் மூடும் முன் லைட் எரிந்தது. வெளிச்சத்தில் தன் அருகில் நின்றவனின் முகம் பார்க்க முடியாமல் யாழினி தடுமாறினாள். அப்போதுதான் குளித்து வந்தவனின் அடையாளமாக அவன் தலைமுடியில் இருந்து நீர்த்துளிகள் அவளின் மேல் சிதறியது. அவன் மேல் இருந்து வீசிய சோப்பின் நறுமணமும் அவன் மேனியின் குளிர்ச்சியும் அவள் உணர்ந்தாள். இதுவரை இல்லாத ஒரு நூதன உணர்வு அவளை ஆட்டி படைத்ததில் அவனிடமிருந்து விடுபட நினைத்து தன்னை அசைத்தாள். விளக்கின் வெளிச்சத்தில் அவளை பார்த்தவனுக்கும் அவள் முகத்தில் தெரிந்த வெட்க சிவப்பையும் அவள் மேனியில் ஓடிய மெல்லிய நடுக்கத்தையும் உணர்ந்தவன், யாழ் என்று மெலிதாக உரைத்து அவள் முகத்தை நிமிர்த்தினான். அவன் கண்களை நோக்கி அவளின் கண்கள் படபடப்பதையும் அவள் தடுமாறுவதையும் புரிந்து கொண்டவன் அத்தனை நாட்கள் தனக்குத்தானே போட்டிருந்த வேலியை மறந்து அவள் கண்களில் தனது முதல் முத்திரையை பதித்தான். அடுத்து அவள் கன்னத்திலும் கடைசியாக இதழிலும் தன் முத்திரையை பதித்து இதழில் ஊறிய அமுதத்தை சுவைத்தவன் அவளை விட்டு பிரிய முடியாது நீண்ட நேரம் அதில் அமிழ்ந்தான். சும்மாவே அவன் மேல் பைத்தியமாய் இருந்த யாழினி அவனின் தொடுகையில் பாகாய் உருகினாள். அவன் அணைத்த போது மறுபேதும் சொல்லாதவள் அவன் தந்த முத்தத்தில் தன்னை மறந்து நின்றாள். தெருவில் சென்ற காரின் ஒலியில் தன் உணர்வுக்கு திரும்பிய வெங்கட், சாரிடா என்றவாறு அவளை விடுவித்தான். அவளுடைய நாணமும் மேனியின் மென்மையும் வெங்கட்டை ஒரு புது உலகத்திற்கு இழுத்து சென்றது. இனியும் இங்கு இருந்தால் தன்னை கண்ட்ரோல் பண்ணுவது சுலபமல்ல என்று புரிந்தவன், வா மொட்டை மாடி போகலாம் என்று அவளை அங்கு அழைத்து சென்றான். அங்கிருந்து பார்க்கும்போது சென்னை நகரம் இருட்டில் ஜொலி ஜொலித்தது. வானத்து நட்சத்திரங்களுடன் போட்டி போட்டு விளக்குகளால் ஜொலித்த நகரத்தை இருவரும் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றனர். மாடிக்கு வந்ததும் பேசாமல் நின்றவனின் அருகில் போய், என்ன விஷயம், அமைதியா இருக்கீங்க என்றாள்.
ஒண்ணுமில்ல, உங்க அண்ணா நம்ம விஷயத்தை எப்படி எடுத்துப்பாரோன்னு கவலையா இருக்கு. அப்புறம் 3 நாள் எப்படி உன்னை பார்க்காம இருக்க போறேன்னு யோசனையா இருக்கு என்றவனின் அருகில் வந்தவள் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டே, இதுக்கா இவ்வளவு கவலைப்படுறீங்க? நான் ஒண்ணு நினைச்சா அவ்வளவுதான், அதுல இருந்து மாற மாட்டேன். எவ்வளவு நாள் ஆனாலும் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன். எங்க அண்ணாவுக்கு என்னையும் தெரியும், உங்களையும் தெரியும். என்னோட விருப்பம் தவறா இருக்காதுன்னும் தெரியும் என்றவளை அணைத்து கொண்டான். அதுதான் எனக்கு பயமா இருக்கு. எதிர்ப்பு வந்தா சமாளிக்கலாம், ஆனா என் மேல வைத்த நம்பிக்கை நான் காப்பாற்ற வேண்டுமே. அவர் என்னிடம் உன்னை பார்த்து கொள்ள சொல்லி சொன்னார். அதன் அர்த்தம் இதுதானா என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது? நீ எனக்காக காத்து கொண்டு இருப்பாய், ஆனா உன் அண்ணா நமக்காக காத்து கொண்டிருப்பாரா? அக்கா மேரேஜ் வேற, மாப்பிள்ளை அமைவது கஷ்டமா இருக்கு. நல்லா இருக்கிற பெண்களுக்கே மாப்பிள்ளை பார்ப்பது கடினம். அதுல அவளுக்கு வாயும் பேச வராது, காதும் கேட்காது. என்ன செய்வது? எனக்கு கவலையா இருக்கு. உன்னை நான் சந்தித்திருக்கவே கூடாது. என்னோட பிரச்சனை உன்னை பாதித்து விடுமோ என்று பயமா இருக்கு யாழ் என்றவனின் கண்களில் அவனின் வேதனை தெரிந்தது. ஏன் வருத்தப்படுறீங்க? உங்க கஷ்டத்தை பார்த்து நான் விலகி போனா உங்களை நான் காதலித்ததுக்கு என்ன அர்த்தம்? காதல் என்பது ஆண்களை பொறுத்தவரை ஒரு உணர்வு மட்டும். ஆனா பெண்களை பொறுத்தவரை அது ஒரு நம்பிக்கை. ஒரு வருடத்தில் பார்த்தவுடன் நம்பிக்கை வராது. பழகிய பின் அவர்களின் குணங்கள் தெரிந்த பின்புதான் அந்த நம்பிக்கை வரும். எனக்கு அந்த நம்பிக்கை உணர்வு தான் உங்க மேல ஃபர்ஸ்ட் வந்தது. அதுதான் மெல்ல மெல்ல காதலா மாறிச்சு. நாம நம்பிக்கையோட காத்திருப்போம், எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று ஆறுதல் அளித்தாள். யாழினி, இவ்வளவு நல்ல குணம் உள்ள உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், சாரிடா என்றவாறு இறுக்கி அணைத்து கொண்டான். அவள் தலையில் முகம் பதித்து நின்ற அவன் கண்ணில் இருந்து கண்ணீர் துளிகள் அவள் உச்சந்தலையில் விழுந்தது. அவள் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை தன் கண்ணீர் துளிகளால் அர்ச்சித்தவன் எப்படியாவது இவள் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தான். என்ன அழறீங்களா என்ன? எனக்கு தெரிஞ்ச வெங்கட் எதுக்கும் ஆசைப்பட்டது கிடையாது, எதற்கும் கலங்கினது கிடையாது, மற்றவர்களை தப்பா நினைக்க தெரியாது, எல்லாருக்கும் உதவணும்னு நினைக்க மட்டும்தான் தெரியும். இனியும் நீங்க அப்படிதான் இருக்கணும். உங்க கம்பீரம் அதுலதான். நான் அந்த குணத்தால வந்த உங்க கம்பீரத்தையும் ஆளுமையும் தான் நான் விரும்பினேன். நீங்க அப்படியே உங்க இயல்பு மாறாம இருங்க. என் பொருட்டு நீங்க கோழையா மாறுவதை நான் விரும்பலைங்க. உங்களை 6 வருஷமா பாக்குறேன். 6 வருஷம்தான் உங்களை எனக்கு தெரியும். எனக்கே நீங்க எவ்வளவு பார்க்கும்போது உங்க கூடவே பிறந்து உங்க கூடவே வளர்ந்த உங்க அக்காவுக்கு பாக்குறதுல என்ன தப்பு? அது உங்க கடமை. எங்க அண்ணாவும் அப்படி நினைக்க போய்தான் நான் இங்க நின்னு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். எங்க அண்ணாவுக்கும் எனக்கும் 6 வருஷம் வித்தியாசம். ஆனா எனக்காக இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கிறார். அது போலத்தானே நீங்க உங்க அக்கா கல்யாணத்தை முடிக்க பாருங்க, கண்டிப்பா மாப்பிள்ளை அமையும். இப்ப என்ன பஸ் ஏத்தி விடுற வழிய பாருங்க. அவள் அவனை திசை திருப்பினாள். யாழினி சொன்னதும் தான் அவனுக்கு அவள் ஊருக்கு போக வேண்டும் என்பதே நினைவுக்கு வந்தது. ஆமா, லேட் ஆயிட போகுது, வா போகலாம் என்றவன் கீழே வந்ததும், இங்க இரு, ஒரு நிமிடத்தில் வரேன் என்றவன் சொன்னபடியே ட்ரெஸ் மாற்றிவிட்டு தனது பைக் சாவியுடன் வந்தான். அவளை பஸ் ஏற்றிவிட்டு வந்து படுத்தவனுக்கு உறக்கமே வரவில்லை.
ஏதோ மனது குழப்பமாகவே இருந்தது. அதையும் மீறி யாழினியின் நினைவு ஒரு பக்கம் சுகமாக இருந்தது. அவளின் அழகுக்கும் அறிவுக்கும் யார் வேண்டுமானாலும் அவளை திருமணம் செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்டவள் தன்னை விரும்புவது குறித்து சந்தோஷமாயிருந்தாலும் அவள் அண்ணனை நினைத்தும் தன் அக்காவின் திருமணத்தை நினைத்தும் யோசனையில் ஆழ்ந்தான். ஒருவேளை அவள் அண்ணா பிஜி படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் செய்து கொள்ள வேண்டியதுதான். அக்காவிற்கு இருவருமாய் சேர்த்து வரன் தேட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டான். ஹாய் அண்ணா என்று அதிகாலையில் நுழைந்த தங்கையை பார்த்த சேகர், யாழினி வாமா, அத்தை யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க என்று அவனின் சத்தத்தில் அத்தை வந்து அவளை அணைத்து கொண்டார். என்னம்மா லீவா, எத்தனை நாள் என்ற அண்ணனின் கேள்விக்கு, 3 நாள் அண்ணா, அத்தையையும் உன்னையும் பார்த்து நாளாச்சா, அதான் கிளம்பி வந்துட்டேன் என்றவள் தன் அத்தையின் கழுத்தை கட்டிக்கொண்டு கொஞ்சினாள். அன்று முழுவதும் அத்தைக்கும் அண்ணனுக்கும் அவர்கள் உடல் நிலையை செக் பண்ணுவதும் எப்படி சாப்பிட வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்று கிளாஸ் எடுப்பதுமாய் பொழுது சென்றது. அத்தை, நான் பிஜி முடித்தவுடன் நாம எல்லாரும் மெட்ராஸ் போயிடலாம். அங்க நான் ஹாஸ்பிட்டல்ல ஜாயின் பண்ணிக்கிறேன். அண்ணனுக்கு நல்ல கம்பெனில வேலை வாங்கிக்கலாம். வீட்டில் உனக்கு உதவிக்கே ஒரு சர்வன்ட் மேடு ஏற்பாடு பண்ணிடலாம். என்ன சொல்ற என்றாள். எல்லாம் நல்லாத்தான் இருக்கு, அதுக்கு உன் புருஷன் சம்மதிக்கணுமே என்று அத்தையிடம், அதெல்லாம் நான் சொன்னா கேட்டுப்பார் என்று அழுத்தமான பதிலில் சேகர் சற்று யோசனையாய் தங்கையை பார்த்தான். அவன் பார்த்ததை அறியாத யாழினி அத்தையிடம், அப்படி கேட்கிற ஆளைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றாள். அத்தனை கொடுப்பனை எங்களுக்கு இருந்தா சந்தோஷம்தான் என்ற அத்தையை தன் வேலையை பார்க்க சென்றாள். மறுநாள் வெளியே செல்லும்போது தன் தங்கையை அழைத்த சேகர், யாழினி கொஞ்சம் கடவர போயிட்டு வரலாமா என்று கேட்டு அவளை கூட்டிக் கொண்டு கோவிலுக்கு சென்றான். யாழினி, இந்த வருஷம் உனக்கு மாப்பிள்ள பார்க்கலாம் என்று இருக்கிறேன். தூரத்து சொந்தத்துல இருந்து நிறைய பேர் உன்னை கேட்டு வர்றாங்க. நகை பணம் எதுவும் வேண்டாம், பெண்ணை கொடுங்க என்கிறாங்க. ஆனா அதுல யாரும் டாக்டர் இல்ல. நான் உன்னை கேட்காம எந்த பதிலும் சொல்லக்கூடாதுன்னு எதுவும் சொல்லல. நீ என்ன சொல்ற என்று அவளிடம் சொல்லிவிட்டு அவள் முகத்தை பார்த்தான். அண்ணா, எனக்குன்னு சில லட்சியம் இருக்கு. இந்த டாக்டர் படிப்பு ஒரு சில பேருக்காவது இலவசமா பயன்படணும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனிதனாலதான் அதை அக்செப்ட் பண்ண முடியும். மற்றவங்க எல்லாரும் பணம் வேண்டாம், பெண்ணை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே காரணமே இந்த டாக்டர் படிப்பும் அதன் மூலம் வரும் வருமானமும் தான். அதனால நீங்க மறுக்க மாட்டீங்க என்ற தைரியத்துல வெங்கட்டை நான் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். அவரை விரும்பிய முக்கிய காரணமே அவருக்கு இருந்த சமுதாய அக்கறை தான். அவருக்கு கூட இந்த உண்மை இப்போதுதான் தெரியும். அவர் முதலில் ஒத்துக்கல. உங்க அண்ணன் சம்மதம் இல்லாம உன்னை விரும்புவது தவறுன்னு தான் சொன்னார்.
ஆனா நான் பிடிவாதமா இருக்கேன்னா எனக்கு கல்யாணம் அப்படின்னு ஒண்ணு நடந்தா அது வெங்கட் கூட தான் அண்ணா. இப்படி உன்னை கேட்காம முடிவு எடுத்ததுக்கு என்னை மன்னிச்சுடு. ஒருவேளை வெங்கட்ட உனக்கு பிடிக்கலனா நான் கல்யாணமே பண்ணிக்காம உன் கூடவே இருந்துடுறேன் அண்ணா என்று அழுத தங்கையை சேகர் மௌனமாய் பார்த்திருந்தான். சற்று பொறுத்து, நீ வெங்கட் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல் நம்பர் கொடு என்று தங்கையிடம் கேட்டு பப்ளிக் பூத் சென்று தங்கையை வெளியில் நிற்க வைத்துவிட்டு தான் மட்டும் உள்ளே சென்று பேசி வந்தான். என்ன அண்ணா என்று கேட்ட தங்கையிடம், நீ சொல்றது சரின்னு நினைச்சுதான் அவரிடம் பேசின. ஆனா அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்கும் போல இருக்கேமா. அவர் இப்ப மேரேஜ் வேண்டாம்னு சொல்றார். இப்பவே உனக்கு 25 ஆயிடுச்சு. இந்த வருஷம் உனக்கு மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். இன்னும் உனக்கு 6 மாதம் டைம், அதுக்குள்ள அவரை சம்மதிக்கவை என்றவன் தங்கையை கொண்டு வந்து வீட்டில் விட்டுவிட்டு வெளியே சென்றான். இரவு 10 மணிக்கு மேல் வெங்கட் அவளது வீட்டு போனுக்கு அழைத்தான். என்ன யாழ், தூங்கிட்டியா என்று கேட்டவனுக்கு, இல்ல அத்தை ரூம்ல படுத்திருக்காங்க, நான் உங்க போனுக்காக ஹால்ல படுத்திருந்தேன், சொல்லுங்க என்றாள். உங்க அண்ணா இப்ப எங்க என்று கேட்டவனுக்கு, அவருக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி, அப்பவே போயிட்டார், சொல்லுங்க என்று கேட்டவளிடம் அவள் அண்ணனிடம் பேசியது அனைத்தும் சொன்னான். அவருக்கு நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா இந்த வருஷம் மேரேஜ் நடக்கணும்னு சொல்றார். அதான் அக்காவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பார்க்கணும். சரி நீ எப்ப வர என்றான். நாளைக்கு நைட் பஸ்ல கிளம்பி மறுநாள் மார்னிங் வந்துடுவேன் என்றவளிடம், இவ்வளவு நாளும் ஒன்னும் தெரியல, ஆனா இந்த 4 மாசம் உன் கூடவே இருந்துட்டு இப்ப 2 நாள் கூட உன்னை விட்டுட்டு பிரிந்திருக்க முடியல. நாளைக்கு பஸ் ஏறும்போது எனக்கு சொல்லு என்றான். மறுநாள் அண்ணன் வந்து பஸ் ஏற்றி விடும்போது, யாழினி இன்னும் 4 மாதம் தான் இருக்கு. இந்த லீவ்ல ஓகே சொன்னாதான் அடுத்த 2-3 மாதத்துல உங்க மேரேஜ் நடக்கும். அது வரைக்கும் தான் உனக்கு டைம், பாத்துக்கோ என்று சொல்லிதான் வழி அனுப்பினான். பஸ் ஸ்டாண்டில் தனக்காக காத்திருந்த வெங்கட்டை பார்த்ததும் அவளுக்கு சந்தோஷமாய் இருந்தது. நான் சொல்லவே இல்ல, கரெக்டா வந்து நிக்கிறீங்க என்றவளிடம், ஹே குடாக், ஃபர்ஸ்ட் வண்டியில ஏறு என்று அவளை ஏற்றி கொண்டு போய் ஒரு காஃபி ஷாப்பில் நிறுத்தினான். போய் முகம் கழுவிட்டு வா என்று அவளிடம் கூறிவிட்டு 2 காஃபிக்கு ஆர்டர் பண்ணினான். அவள் வந்ததும் காஃபியை அவள் முன்னால் நகர்த்தி குடி என்றவனிடம், ஐயே நான் பிரஷ் பண்ணல என்றாள். முகம் கழுவி வாய் அலம்பிட்டு தானே வந்திருக்க, சும்மா குடி, ஒரு நாள்ல ஒன்னும் ஆயிடாது. ஹே, ஒரு மனுஷன் உன்னை தேடி 4 மணில இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு இருக்கேன், ஒரு காஃபி உனக்கு என் கூட குடிக்க முடியாதா என்றான். காஃபியை மெல்ல குடித்து கொண்டே அவளை பார்வையால் பருகியவனே, என்ன பாக்குறீங்க என்றதற்கு, இல்ல ஒரு படத்துல விவேக் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எப்படி இருந்தனா இப்படி உன்னை தேடி 3 மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல காத்திருந்திருக்கேன். அதை நினைச்சா எனக்கே என்ன நம்ப முடியல. என்ன சொக்கு பொடிடி நீ எனக்கு போட்ட, இப்படி தலை சுத்தி போய் இருக்கேன் என்று மாடுலேஷனில் சொன்னவனை பார்த்து வாய்விட்டு சிரித்தாள்.